சூப்பர் ஸ்டார் ரஜினி கைவசம் தற்போது கூலி மற்றும் ஜெயிலர் டூ ஆகிய படங்கள் உள்ளன. இதில் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் கூலி திரைப்படம் பிரம்மாண்டமாக வெளிவர உள்ளது. அடுத்த ஆண்டு பெரிதும் எதிர்பார்க்கப்படும் ஜெயிலர் டூ வெளிவர இருக்கின்றது. ரஜினிகாந்த் குறித்து பல நடிகர்கள், நடிகைகள் பேட்டிகளில் பேசியுள்ளனர். அவரிடம் பணிபுரியும் அனுபவம், அவருடைய எளிமை, அவருடைய குணம் குறித்து பகிர்ந்துள்ளனர். இந்த நிலையில் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் நடிகர் ராதா ரவி ரஜினி குறித்து பேசியது அது தற்போது வைரலாகி வருகின்றது. அவர் கூறியதாவது, எஜமான் படத்தின் படப்பிடிப்பு பொள்ளாச்சியில் நடைபெற்றது. அப்போது நான் அங்கு சென்றிருந்தேன். படப்பிடிப்பு நடந்த இடத்தில் தான் அவர் தங்கியிருந்தார். அவரிடம் எனது படத்துக்கு கோல் சீட் கொடுங்கள் என்று கேட்டேன். அவரும் தருவதாக ஒத்துக்கொண்டார். சில நாட்களுக்கு பின்னர் ரஜினியிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில், இப்போதைக்கு கோல் சீட் தர முடியாது, நீங்கள் சொன்ன சின்ன படத்தை குடித்து விடுங்கள், அதை அடுத்து கோல் சீட் தருகின்றேன் என்று கூறியிருந்தார். நானும் அவரை தொந்தரவு செய்யவில்லை. பிறகு ஒரு நாள் அவரை மீண்டும் சந்தித்தேன். ஒரு படத்துக்காக என்னை நடிக்க அழைத்தார். நான் அப்படியே அவரிடம், என்னை நீங்கள் வில்லனாகவே நடிக்க அழைக்கின்றீர்கள், நான் நன்றாக நடிப்பேன், நகைச்சுவை செய்வேன், ஏன் என்னை வயதான கெட்டப்புக்கே அழைக்கின்றீர்கள், தொடர்ந்து உங்களுக்கு எதிரானவன் போல இருக்கின்றேன் என்று கூறினேன். அதற்கு அவரோ, ராதா ரவி, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், மற்றவர்கள் என்னை அடித்தால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆனால் நீங்கள் என்னை அடிக்கலாம், அப்படி அடித்தால் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்வார்கள், அதனால் தான் உங்களை அழைக்கின்றேன் என்றார் என ராதா ரவி கூறியிருக்கின்றார். இதே போல நடிகர் ஆனந்த்ராஜிடமும் ரஜினிகாந்த் கூறியிருக்கின்றார். பாட்ஷா படம் சமயத்தில் இப்படி நடந்ததாக நடிகர் ஆனந்தராஜ் பேட்டி ஒன்றிலும் கூறியிருக்கின்றார்.